Chennai Velachery மேம்பாலத்தில் வாகன போக்குவரத்திற்கு தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் மேம்பாலம் மீண்டும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் ரமேஷ். ரமேஷ், வணக்கம். கள தகவல்களை சொல்லுங்க.
சென்னையில் கனமழை அப்படின்னாலே வேளச்சேரி மேம்பாலம் பேசு பொருளாவது வழக்கம். அந்த வகையில் இந்த கனமழைக்கு வேளச்சேரி மேம்பாலத்தின் நிலை என்ன அப்படின்னா, நேற்று இரவு முதல் காலையில் எட்டு மணி வரைக்கும் இந்த வேளச்சேரி மேம்பாலத்தில் வாகன போக்குவரத்துக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. காலையில் எட்டு மணிக்கு அப்புறம் இப்போ வழக்கமான போக்குவரத்துக்காக மேம்பாலம் திறக்கப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து காவல்துறையினர் இந்த வேளச்சேரி மேம்பாலத்தை தொடர்ந்து கண்காணித்து வராங்க. இந்த வேளச்சேரி மேம்பாலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு உயர்மட்ட மேம்பாலம் அப்படிங்கிறதுனால கனமழை பெய்யும் போது காற்றின் வேகம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வாகன ஓட்டிகளின் பாதுகாப்புக்காக இந்த மேம்பாலத்தை நாங்கள் அடைத்து வைத்திருந்தோம் அப்படின்னு காவல்துறை தரப்பில் சொல்லியிருக்காங்க. இப்போ கனமழை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வர்றதுனால இப்போ இந்த மேம்பாலம் மீண்டும் வாகன போக்குவரத்துக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மாநகரத்தினுடைய எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்பதற்காக பொதுமக்கள் பலரும் இந்த வேளச்சேரி மேம்பாலத்தின் மேலே வந்து நின்று செல்ஃபி எடுப்பது, மாநகரத்தினுடைய வியூவை பார்க்கறதுக்காக வருவது அப்படின்னு வருவாங்க. அதற்காகவும் இந்த வேளச்சேரி மேம்பாலம் காலை எட்டு மணி வரைக்கும் பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக தடை என்பது விதிக்கப்பட்டிருந்தது. இப்போது சென்னை வேளச்சேரி பகுதியில் கனமழை அப்படிங்கிறது சற்று குறைந்திருக்கிறதுனால இந்த மேம்பாலத்தில் வழக்கமான போக்குவரத்திற்கு அனுமதி அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கிறது. கனமழை தொடர்ந்து நீடித்தால் சென்னை வேளச்சேரியை சுற்றி இருக்கக்கூடிய பொதுமக்கள் தங்கள் வாகனங்களை இந்த வேளச்சேரி மேம்பாலத்தின் மேலே நிறுத்தி வைப்பதும் வழக்கம். கடந்த காலங்களில் வேளச்சேரி மக்கள் கார்களை மேம்பாலத்தின் மேலே தான் நிறுத்தி வச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் எந்த பொதுமக்களும் தங்களுடைய வாகனத்தை இந்த மேம்பாலத்தின் மேலே நிறுத்தி வைக்கல. மேம்பாலம் வழக்கமான போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டிருக்கிறது. வாகனங்களும் இயல்பாக செல்லக்கூடிய காட்சிகளை தான் களத்தில் பார்க்க முடிகிறது.
கள தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் இரவு ஏழு மணிக்கு காண தவறாதீர்கள்.